Hi, Elampillai Silksல இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா bridal sarees. இதோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா ஜஸ்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சிங்கிள் சாரீனாலும் கேஷ் ஆன் டெலிவரியில் புக் பண்ணிக்கலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்ட் லுக்கில் இருக்கும். ஒரு பட்டு saree டைப்பில் இருக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியும் கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலிமா புக் பண்ணிக்கலாம். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. Full and full copper zari saree. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேடட் க்ரீன் கலரில் saree. இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர், ஒரு டபுள் ஷேடட் பிங்க் கலரில் கான்ட்ராஸ்டான பல்லு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா full and full copper zari saree. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செல்ஃப் ப்ளவுஸில் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் மட்டும்தான். இந்த வீடியோவில் பார்க்குற saree உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேபி பிங்க் கலரில் saree. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கான கான்ட்ராஸ்ட், ஒரு டார்க் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க, ஒரு யூனிக் டிசைன்ஸில். இந்த சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரிச் லுக்கில் இருக்கும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செல்ஃப் எம்போஸ் டிசைன்ஸில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நம்மக்கிட்ட சிங்கிள் சாரீனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். All over India cash on டெலிவரியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக் கலர் காம்பினேஷனில் saree. இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரையாங்கிள் டிசைன்ஸில் வந்துடும். Saree ஃபுல்லாகவே அந்த ட்ரையாங்கிள் டிசைன்ஸில் வந்துடும். பல்லுவும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்டான ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளைன் ப்ளவுஸ் வந்துடும். Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ட்ரையாங்கிள் டிசைன்ஸில் ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஆரஞ்சு கலரில் saree. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டான வயலட் கலரில் கொடுத்துருக்காங்க, ஒரு யூனிக் டிசைன்ஸில். இந்த saree எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காப்பர் சரியில் வந்துடும். ஒரு பிரைடல் saree. இதோட விலை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்கும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் சிங்கிள் சாரீனாலும் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா சிங்கிள் சாரீனாலும் பை பண்ணி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் கலரில் saree. இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே செல்ஃப் டிசைன்ஸில் கொடுத்துருப்பாங்க. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் கலரில் வந்துடும். காப்பர் சரியில் கொடுத்துருப்பாங்க. பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளவர் டிசைன்ஸில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குற எந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதில் உள்ள கலெக்ஷன்ஸ் நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீன் கலரில் saree. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த செல்ஃப் டிசைன்ஸ் வந்துடும். பல்லுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடடான கலரில் ஒரு மாங்காய் டிசைன்ஸில் பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே வந்துடும். நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணியும் saree வேர் பண்ணிக்கலாம். Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு ரிச் லுக்கில் இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்காக யூனிஃபார்ம் sarees கேட்டாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழ கலரில் saree, dark light ஷேடில் yellow, full and full copper சரியில். இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீனில் கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் சரியில் ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். இந்த saree எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சிங்கிள் சாரியும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிஓடியில் புக் பண்ணிக்கலாம். Saree உங்கள் கைக்கு வந்த வாட்டி நீங்கள் கேஷ் கொடுத்து வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ளூ கலரில் saree. இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவி லுக்கில் இருக்கும். காப்பர் சரியில் டிசைன்ஸ் பண் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா சாரியோட பாடி வீவ். பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காப்பர் ஜரி ஃப்ளவர் டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். பல்லுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு blue with pink double shaded copper டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் யூனிக் கலர் காம்பினேஷனில் saree, half white saree ஃபுல்லாகவே ஹாஃப் ஒயிட்டில் இருக்கும். பல்லு பார்டரும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க்கில் கொடுத்துருப்போம். Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு யூனிக் டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம் கலர் காம்பினேஷனில். இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் sarees இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோ மூலிமா உங்களுக்கு காட்ட முடியாது. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் ரெகுலராகவே உங்களுக்கு கலெக்ஷன் சென்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பேரட் க்ரீனில் டபுள் ஷேடட் saree. Saree பாருங்கள் எவ்வளோ ஷைனிங் லுக்காக இருக்குது. Full and full copper zari ஒர்க்கில் பண்ணியிருக்கோம். இதோட பல்லுவும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டபுள் ஷேடட் காப்பர் பிங்க்கில் கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கில் இருக்கும். இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா மட்டும்தான். சிங்கிள் சாரீனாலும் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலிமா புக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் வயலட் கலரில் saree. Saree ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திலகம் டிசைன்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் சரியில் எவ்வளோ நீட் லுக்காக இருக்கும் பாருங்கள். ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வேர்க்கெலாம் நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம். இதோட பல்லுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் டபுள் ஷேடடில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ரெக்ஸோனா கலரில் saree. இதோட பல்லுவும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிங்க் ஷேடடில் கொடுத்துருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பல்லு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். நீங்கள் ஆரி ஒர்க் வச்சு வேர் பண்ணிக்கலாம். இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபா மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க் கலரில் saree. இதுதான் பார்த்தீங்கன்னா சாரியோட பாடி வியூ. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த சேம் பிங்க் கலரில் வந்துடும். பல்லுவும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைன்ஸில் வந்துடும். We shop வச்சுருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷாப் வச்சுருக்கிறவங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் பெஸ்ட் சப்போர்ட் பண்ணி தருவோம். இது இதை இந்த ப்ரைஸ்லேருந்து உங்களுக்கு டிடக்ஷன் பண்ணி தருவோம். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
கலரில் saree. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டான க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா சாரியோட body view. Full and full white கலரில் வந்துடும் காப்பர் சரியில். ப்ளவுஸும் பல்லுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் ஷேடில் கொடுத்துருப்போம். இந்த ஸ்க்ரீனில் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலரில் saree. இதோட கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரு மேரேஜ் கேர்ள் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு மேரேஜ் கேர்ளே வேர் பண்ணுற அளவுக்கு நம்ம sarees எல்லாமே ரிச் லுக்காக இருக்கும். விலையும் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இப்போ பார்த்துருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஷாப் வச்சுருக்கிற கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு நேராகவே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்க் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரைஸ் ரிடக்ஷன் பண்ணி தருவோம்.